இரண்டு விவசாயிகள் இருக்கிறாங்க சைனாவினுடைய ஒரு பகுதியில் ஒரு விவசாயிட்ட ரெண்டு குதிரை இன்னொரு விவசாயிட்ட ஒரு குதிரை அந்த விவசாயினுடைய ஒரு குதிரை வச்சிருக்கிற விவசாய குதிரை ஓடி இருந்து காணாமல் போயிருது நம்ம கிராமத்தில் உங்களுக்கு தெரியும் மாடு இறந்துட்டா கூட நம்மளாம் போய் துக்கம் விசாரிப்போம் ஐயோ மாடு இறந்துச்சுங்களா ரொம்ப சாரி உங்களுக்கு அது ஒரு அசட் அதே மாதிரி எல்லாம் வர்றாங்க அண்ணே என்னன்னே பேட் லக் உங்களுக்கு ஒரே ஒரு குதிரை வச்சிருந்தீங்க குதிரை ஓடி போயிடுச்சு வாட் அ பேட் லக் ஃபார் யூன் அது சொன்னார் பரவாயில்லைங்க இதுவும் கடந்து போகும் அப்படின்னு கொஞ்ச நாள் கழிச்சு சண்டை வருது ராஜா சொல்றாரு யாருக்கிட்ட எல்லாம் குதிரை இருக்கோ எல்லாம் குதிரை எடுத்துட்டு வாங்க சண்டைக்கு போகலான்னு ஒரு மேல் உங்கள் வீட்டில் குதிரை இருந்தால் கண்டிப்பாக சண்டைக்கு வரணும்னு அப்போ ஓடி போன குதிரை அந்த தோட்டத்துக்காரர் சண்டைக்கு போக வேண்டாம் ஆனால் பக்கத்தோட்டத்தில் குதிரை ஓடாம இருக்கு அவர் குதிரை எடுத்துட்டு சண்டைக்கு போறார் அப்போ எல்லாம் வந்து குதிரை காளாமல் போனோன்ட்டு சொல்றாங்க அப்பா எவ்வளோ பெரிய லக்கு நீங்கள் இன்னைக்கு சண்டைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை உங்க குதிரை ஓடி போனாலும் நீங்கள் வீட்லேயே இருக்கீங்க ஆனால் பக்கத்தோட்டத்தில் பாருங்க அவர் குதிரை வச்சிருந்தனால இன்னைக்கு போருக்கு போகிறாரு என்ன வேணாலும் நடக்கலாம் போர்லேனு அப்பவும் சொல்றாரு இதுவும் கடந்து போகும் அந்த குதிரை வச்சிருக்கிறோம் போருக்கு போறாரு போர்ல சண்டை போடுறாரு காலை இழந்து விடுகின்றார் அந்த வாரல சண்டையில கால் போயிடுது உடனே வீட்டுக்கு வர்றாரு எல்லாம் அவங்க வீட்டுல போய் சொல்றாங்க ஐயோ பாருங்க குதிரை ஓடி போய் தான் நீங்க தப்பிச்சிருப்பீங்க குதிரை தான் உங்களுக்கு கால் போச்சு என்ன ஒரு பேட் லக்குங்கிறாங்க எதுக்காக இந்த கதையை சொல்றாங்க இந்த ஃப்ளோவை நீங்க பாக்கணும் எந்த தோட்டத்துல அந்த குதிரையை ஓடி போச்சோ அந்த குதிரை ஒரு ஆறு மாசம் கழிச்சு இன்னொரு குதிரையோட தோட்டத்துக்கு வருது ரெண்டு குதிரையா வருது மறுபடியும் ஊர்க்காரங்க வர்றாங்க ஆனா சூப்பர்னா ஒரு குதிரை ஓடி போச்சு ரெண்டு குதிரை வீட்டுக்கு வந்திருக்க சூப்பர் லக்கி நான் அதுக்கு அந்த விவசாயி சொல்றாரு இதுவும் கடந்து போகும் அப்ப அந்த விவசாயினுடைய மகன் சரி நமக்கு தான் ரெண்டு குதிரையா வந்துருச்சு நான் அப்பாட்ட சொல்றாரு அப்பா அந்த குதிரையிலே ஏறி நான் போட்டுமான் அப்பா சொல்றாரு போயிட்டு வாப்பான் சோ எந்த குதிரை ஓடி போய் இன்னொரு குதிரையோட வந்துச்சோ அந்த விவசாயி மகன் அந்த குதிரையிலே திரும்ப ஏறி போறார் கீழே விழுந்து இடுப்பை உடைச்சுக்கிறார் மறுபடியும் கிராமத்துக்காரங்க வர்றாங்க என்ன பேட் லக் சார் ஓடி போன குதிரை இன்னொரு குதிரையை கொண்டு வந்து அதுல உங்க மகன் மகன் போய் இடுப்பு உடைஞ்சு போச்சு அதுக்கும் அந்த விவசாயி சொல்றாரு இதுவும் கடந்து போகும் நான் பெரும்பாலும் தனியார் நிறுவனம் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிக்கு இதுவரை சென்றதில்லை முதல் நிகழ்ச்சி கடந்த காரணம் காரணம் இந்த இந்த குடும்பம் குடும்பம் ஒரு எனக்கு ஒரு நான்கு ஆண்டுகளாக இந்த குடும்பத்தை மிக நன்றாக தெரியும் முதன் முதலாக அவங்களுடைய இல்லத்திற்கு ஒரு மூணு ஆண்டுகளுக்கு முன்பு அவங்களுடைய இல்லத்திற்கு சென்றிருந்தேன் மிகப்பெரிய ஆச்சரியம் எப்படி ஒரு பில்டிங்ல ஒரு நாலு புளோர்ல முப்பத்தி மூன்று பேர் அமைதியாக ஒரே குடும்பமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது இப்போல்லாம் நான்கு பேர் ஒரு குடும்பத்தில் ஒன்றாக இருந்தாலே பெரிய விஷயம் சண்டை வந்துடும் சச்சரவு வந்துடும் டிவியில எந்த சேனல் பார்க்கறோங்கிற பிரச்சனை ஆரம்பிச்சு உணவிலிருந்து சிறு சிறு பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கை வாழுகின்ற முறையிலேயே ஒரு பிரச்சனை எங்கேயுமே நான் பார்த்தது கிடையாது இந்த குடும்பத்தை முதன் முதலாக பார்த்த பொழுது முப்பத்தி மூன்று பேர் எப்படி இருக்கிறாங்க அதை விட ஆச்சரியம் அந்த குடும்பத்தினுடைய இப்போ இருக்கக்கூடிய தலைமுறை ஐந்து சகோதரர்கள் ஒன்றாக இணைந்து இந்த நிறுவனத்தை நடத்துவது இரண்டாவது பெரிய ஆச்சரியம் ஏன்னா அஞ்சு பிரதர்ஸ் வந்து ஒன்றாக இருந்து ஒரு நிறுவனத்தில் அவங்களே பொறுப்புகளை அவங்களுக்குள்ள தீர்மானித்து மேனேஜிங் டைரக்டர் சிடிஓ ஒருத்தவங்க சிஓ ஒருத்தவங்க சிஎஃப்ஓ ஒருத்தவங்க காம்ப்ளைன்ஸ் ஆஃபீஸர் ஒருத்தவங்க அவர்களுக்குள்ள விட்டு கொடுத்து நிறைய ஏஜ் கேப் இருந்தாலும் கூட ஒரு குடும்பமாக நடத்துறாங்களே அப்படிங்கிறது எனக்கு இன்னொரு பெரிய ஆச்சரியம் ஆனால் நிச்சயமாக இன்று நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுக்கு வர வேண்டும் உங்களை பார்க்க வேண்டும் உங்களை பாராட்ட வேண்டும் இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களை சந்தித்து அவர்களையும் வாழ்த்த வேண்டும் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக எஸ் டு எம் ஹெல்த் சிம்பிளிஃபைங் ஹெல்த் கேர் இந்த நிறுவனத்தினுடைய ஆன்வல் டே இந்த நிகழ்வுக்கு வந்ததிலே மட்டும் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் அன்பு சொந்தங்களே கேசரி சந்த் சேத்தி அவர்கள் இன்னைக்கு பிதாமகனாக இந்த குடும்பத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் நீங்க யோசிச்சு பாருங்க ஒரு நூத்தி அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு ராஜஸ்தான்ல இருந்து ஒரு குடும்பம் வெளியே வர்றாங்க நூத்தி அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு ஒன் சிக்ஸ்டி இயர்ஸ் பிஃபோர் அங்கேருந்து படிப்படியாக அப்போ எப்ப எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்கள் டிரான்ஸ்போர்டேஷன் எப்படி இருந்திருக்கும் வாழ்க்கை முறை எப்படி இருந்திருக்கும் ஆங்கிலேயர்கள் காலகட்டத்தில் ராஜஸ்தான்லேருந்து படிப்படியாக ஹைதராபாத்துக்கு வர்றாங்க அங்கே ஐம்பது ஆண்டுகள் அதன் பிறகு அங்கே ஐம்பது ஆண்டுகள் வசித்து பிஸ்னஸ் இதெல்லாம் செய்த பிறகு மறுபடியும் அவங்களுக்கு பசி பெரிய பசி இன்னும் நிறையா சாதிக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் அந்த புண்ணிய மண்ணுக்கு மெட்ராஸ் மண்ணுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் ஒரு குடும்பமாக வர்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழு வருஷம் நூற்றி பதினேழு வருஷம் ஒரு குடும்பம் இங்கிருந்து தமிழ்நாட்டையும் வளர்த்தி மெட்ராஸையும் வளர்த்தி சென்னையும் வளர்த்தி தங்கலையும் வளர்த்தி இந்த மண்ணில் ஆயிரத்தி இரநூறு அற்புதமான ஆறுநூறு மனிதர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து உங்களுடைய குடும்பத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இன்னைக்கு இங்கே வந்து நின்றுட்டு இருக்காங்கன்னா என்னை பொறுத்தவரை இது சாதாரண வேலை இல்லைங்க அது ஒரு மிகப்பெரிய விஷயம் அது அதனால் மனதார நாம் அவங்க பாராட்டணும் காரணம் எதற்காக நான் தமிழகத்துல நம்முடைய சொந்தங்களுக்கு இதை சொல்றோம் அப்படின்னாங்க அலோபஸ்ஆர் வெரி ப்ரௌட் தமிழியன்ஸ் நம்ம எல்லாருமே நம்முடைய தமிழினத்தின் மீது மட்டாத ஒரு பாசமும் மாறாத ஒரு காதலும் இருக்கக்கூடிய மனிதர்கள் நான் இந்த ஜெயின் கம்யூனிட்டியை எப்பெல்லாம் ரொம்ப க்ளோஸாக பார்க்குறவங்க அவங்கள பார்த்து நான் வியந்து போயிடுவேன் ரொம்ப வியந்து போயிடுவேன் அந்த ஜெயின் கம்யூனிட்டி குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமை மை காட் வேற லெவலுங்க அது எப்படி அவ்வளவு ஒற்றுமையாக இந்த ஜெயின் குடும்பத்தில் இருக்காங்க நாம் இந்த காலகட்டத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் எப்படி அத்தனை பேர் இருந்தாலும் காமன் வரவு செலவு கணக்கு தான் பார்ப்பாங்க கணக்கு பார்க்க மாட்டாங்க எல்லா குழந்தைங்களும் போறாங்க காமன் அக்கௌண்ட்ல இருந்து காமன் தான் இன்கமிங் வரும் பொறுத்தவரை ஜெயின் சமுதாயத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிகப்பெரிய முதல் பாடமாக நான் அதை பார்க்கின்றேன் ஒற்றுமையாக ஒரு குடும்பமாக அண்ணன் தம்பி இருந்தா கூட சின்ன சின்ன பிரச்சனைக்குலாம் சண்டை சின்ன சின்ன பிரச்சனைக்கு சண்டை வீடு செட் பேக்ல சண்டை காட்டில் ஒரு வேலியை வச்சுட்டாங்க சண்டை கோபமாக ஏதோ பேசிட்டாங்க சண்டை கல்யாணத்துக்கு போனேன் சில இடத்துல வந்து கறி சாப்பாடு போட்டாங்க எலும்பு அதிகமாக இருந்துச்சு அதுக்கு சண்டை எத்தனையோ சண்டைகள்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் அதெல்லாம் என்ன ஆகுதுனாங்க நமக்குள்ள உறவுகள் அப்படியே பிரிஞ்சு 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 தனிமரமாக நியூக்ளியர் ஃபேமிலியாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அது குறிப்பாக த சேர்த்தியா சன்ஸ் அவங்ககிட்ட இருந்து இங்கிருக்கிற எல்லாருமே ஒரு நாட் ஒர்க்கிங் ஃபார் அ கம்பெனி யுவர் ஒர்க்கிங் ஃபார் ஃபேமிலி பிகாஸ் யூ ஆர் இட்ஸ் செல்ஃப் பார்ட் ஆஃப் தட் ஃபேமிலி அப்போ நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக நீங்கள் பார்க்கணும் என்ன உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கலாம் நாளைக்கு நீங்கள் பெரிய மனிதர்களாக வர இன்னும் முப்பது நாற்பது ஆண்டுகள் கழித்து எல்லாம் மிகப்பெரிய மனிதர்களாக வாழ்க்கையில் வர போகிறீங்க எவ்ரிதிங் இஸ் லெசன் டு பி லேர்ன்ட் அது எனக்கு வந்து ஜெயின் சமுதாயத்தில் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இன்னொரு எனக்கு பிடிச்ச விஷயங்க ஜெயின் சமுதாயத்தில் உங்களுக்கு தெரியும் இருந்தாலும் கூட சகோதர சகோதரிகள் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன் இந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி மிச்சாமி துக் கதம் அப்படின்னு அவங்க வந்து ஒரு நிகழ்வை கொண்டாடுறாங்க ஜெயின் சமுதாயத்தில் நிறைய ஜெயின் நண்பர்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புவாங்க ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளில் மெசேஜ் அனுப்புறாங்களே நான் இரண்டு மூன்று ஜெயின் நண்பர்கள்ட்ட கேட்டேன் என்னங்க மெசேஜ் அனுப்புறீங்க மிச்சாமி துக்கதம்னா என்னங்க அப்படின்னு ஆனா இன்னைக்கு ஒரு நாள் இந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வந்திருக்கு நாங்க எல்லோரையும் மன்னித்து விடுவோம் எங்களையும் எல்லோரையும் எல்லோரும் மன்னிக்க வேண்டும் என்பதற்காக ஜெயின் சமுதாயத்தில் ஒரு நாள் இருக்கு அந்த ஒரு வருஷத்தில் நாங்கள் சண்டை போட்டிருக்கோமா மன்னிப்பு கேட்டிருக்கோம் அந்த ஒரு வருஷத்துல நாங்களே ஒரு தவறு பண்ணிருக்கோமா மன்னிப்பு கேட்டுருவோம் எங்களுக்கு யாராச்சும் தவறு பண்ணிருக்காங்களா அதையும் மன்னிச்சிருவோம் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களில் ஒரு நாளை மன்னிப்பதற்காக மட்டுமே அந்த சமுதாயத்தில் ஒரு நாள் வச்சுருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய மனிதர்களாக இருக்கணும் அப்ப என்னாச்சு யூ டோன்ட் கேரி எனி திங் ஃபார்வேர்டு உங்க மைண்ட்ல என்ன இருக்கு பின்னாடி என்ன இருக்கு என்ன நடந்திருக்கு நத்திங் நோ பேகேஜ் இஸ் கோயிங் ஃபார்வர்டு எல்லா பேகேஜ் பின்னாடி போட்டுட்டு நீங்க ரொம்ப கம்பீரமா முன்னாடி போறீங்க அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த நிறுவனத்தில் அவங்க பேசும் பொழுது ஐந்து சகோதரர்களும் பேசும்பொழுது அதை தான் பார்த்தேன் சில எம்ப்ளாயிஸ் தப்பா பிஹேவ் பண்ணிட்டாங்க எஸ் மூவ் மிச்சாமி துக்கதம் ஆரம்பத்தில் இரண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருபது வரைக்கும் இந்த கம்பெனி வந்து ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனி கையிலிருந்து பணம் போட்டுகிட்டே இருக்காங்க இரண்டாயிரத்தி இருபதுலேருந்து அப்போ அவங்க விடுதலை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு இந்த ஐந்து ஆண்டுகளில் பாருங்கள் கோவிடை பார்த்து இரண்டு ஆண்டுகள் உங்களுடைய உங்களுடைய முயற்சியோடு உங்களுடைய அனுசரணையோடு கோவிடை கடந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எயிட் மில்லியன் எண்பது லட்சம் சாட் நீங்கள் இங்கிருந்து நீங்கள் பண்ணுறீங்க டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் ஒர்க் பண்ணுறீங்க நைட்டு வேலை பார்க்குறீங்க பகலில் வேலை பார்க்குறீங்க இந்த அளவுக்கு ஒரு நிறுவனம் வந்திருக்குன்னா சாதாரண வேலை இல்லைங்க ஒரு குடும்பமாக எல்லோரும் சேர்ந்து உழைத்து இங்கே கொண்டு வந்திருக்கின்றீர்கள் அதனால் குறிப்பாக இந்த குடும்பத்தினருக்கு சேத்தியா குடும்பத்தினருக்கு அங்கே இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு பெரியவர்கள் விட்டு கொடுத்தா தான் சின்னவங்களுக்கு அந்த புத்தி வரும் அறிவு வரும் அந்த ஆற்றல் வரும் ஏன்னா எல்லாேருமே நாம் எல்லாமே தாத்தா பாட்டி அப்பா அம்மாவை பார்த்து எந்த அளவுக்கு அவங்க விட்டு கொடுத்து வளர்கிறாங்க அதை பார்க்கும்போது நாமளும் விட்டு கொடுத்து வளர்வோம் அதனால் சேத்தியாக குடும்பம் இன்னும் சிறப்பாக இன்னும் சந்தோஷமாக இன்னும் ஆனந்தமாக இன்னும் பலமாக இன்னும் வலிமையாக நீங்கள் வழி நடத்தணும் சென்னையில் உங்களுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்குது தமிழகத்தில் முக்கியமான பங்கு இருக்குது சென்னை மட்டும் இல்லை கோயம்புத்தூர் போகிறீங்க அடுத்து விஜயவாடா இன்டோர் போன்ற மாநிலத்துக்கும் போகிறீங்க ஊர்களுக்கும் போகிறீங்க எக்ஸ்பான்ஷன் அமெரிக்காவில் ஆல்ரெடி ஒரு பிரான்ச் வச்சிருக்கிறீங்க அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்து ஐநூறு பேர்த்த ரெக்ரூட் பண்ணுங்கிற ஒரு முனைப்போடு இருக்கிறீங்க அதனால் நிச்சயமாக உங்களுடைய கனவுகள் பெரிது தமிழகத்தை நீங்க வளர்த்தணும் நீங்களும் வளரணும் அதன் மூலமாக பாரதம் வளர வேண்டும் என்பது என்னுடைய அன்பான ஒரு எதிர்பார்ப்பு மட்டுமல்ல வேண்டுகோளும் கூட மிக குறிப்பாக மேனேஜிங் டைரக்டராக இருக்கக்கூடிய நவீன் சேத்தி அவர்கள் சிஇஓ பவன் சேத்தி அவர்கள் சிஎஃப்ஓ விகாஷ் சேத்தியா அவர்கள் சீஃப் லீகல் ஆஃபீஸர் பிரவீன் சேத்தி அவர்கள் சீஃப் டெக்னாலஜி ஆஃபீஸர் பிரதீப் சேர்த்தி அவர்கள் இன்னும் ஒற்றுமையாக இன்னும் சிறப்பாக இன்னும் கம்பீரமாக இந்த கம்பெனியை நீங்க வழிநடத்தணும் இன்னைக்கு பதினஞ்சு மில்லியன் டாலர் இருக்கலாம் அவங்களுடைய ரெவன்யூ யூ வாண்ட் சி ஒன் பில்லியன் டாலர் கம்பெனி வெரி சூன் மிக விரைவில் இந்த அற்புதமான நிறுவனம் எஸ் ஹெல்த் நிறுவனம் ஒரு ஒன் பில்லியன் டாலர் வேல்யூவேஷனோட நீங்க வரணும் அதற்காக இன்னும் கடுமையாக நீங்க முயற்சி முயற்சித்து இன்னும் நம்முடைய அந்த டீமை எல்லாம் ஒருங்கிணைச்சு இன்னும் நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்து நீங்கள் வருவீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு அவங்க என்ன கொடுத்த தலைப்புக்கு நான் வரவே இல்லைங்க இப்போதான் தலைப்புக்கே வர்றேன் அவங்க இன்டெகிரிட்டியை பற்றி பேசணும் இன்டெகிரிட்டியை பற்றி நீங்கள் இன்னைக்கு பேசணும் எங்கள் எம்ப்ளாயிங்கிட்ட நீங்கள் சொல்லணும் காரணம் நம்ம எல்லாம் ஒரே படகுல தாங்க இருக்கோம் உங்களை விட கொஞ்சம் முன்னாடி நான் போயிட்டு இருக்கேன் அவ்வளவுதான் பிறந்திருக்கின்றேன் கொஞ்சம் வாழ்க்கையை உங்களை விட அதிகமாக பார்த்துருக்கேன் மேபி அந்த அர்த்தத்தில் அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க கொஞ்சம் இன்டெகிரிட்டியை பத்தி என் குழந்தைகிட்ட நீங்க பேசணும் ஸ்டீவ் வா உங்களுக்கு தெரியும் இங்கிருந்து லைட் அடிக்கிறனால என் கண்ணுக்கு தெரிய மாட்டீங்க நீங்க யாருமே லைட் ஹெவியா இருக்கு பட் இருந்தும் ஸ்டீவ் வா அப்படிங்கிற கிரிக்கெட்டர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க பாத்திருப்பீங்க அவருடைய புத்தகம் அவுட் ஆஃப் மை கம்ஃபர்ட் சோன் அப்படின்னு ஒரு புத்தகம் அவருடைய சுயசீர்தை எழுதியிருக்கார் ஸ்டீவா டிஃபைன் பண்றாருங்க ஒரு கிரிக்கெட்ல ஃபார்ம் நம்ம சொல்றோம் இந்த பேட்ஸ்மேன் ஃபார்ம்ல இருக்காரு ஃபார்ம்ல இல்லை அப்படின்லாம் பேசுறோம் ஒரு ஃபார்ம்ங்கிறது என்னன்னா இட் இஸ் லைக் ஸ்வெட் இன் யோர் ஆர்ம்பிட் உங்களுடைய ஆம்பிட்ல இருக்கக்கூடிய வியர்வை மாதிரி உங்களுக்கு தெரியாதா நான் மற்றவங்களுக்கு தெரியும் அப்படின்னு அந்த ஃபார்மை டிசைன் பண்ணிப்பார் ஒரு கிரிக்கெட்டர் ஃபார்ம் நீங்க ஃபார்ம்ல இருப்பீங்க நினைப்பீங்க ஆனா அவங்க பவுலருக்கு தெரிஞ்சிரும் நீங்க நடக்கிற விதம் நீங்க பேட்டை பிடிக்கிற விதம் நீங்க கிரீஸ்ல கார்டு எடுக்கிற விதம் அதை பார்த்தே தெரிஞ்சுக்குவாங்க ஸோ ஃபார்ம் இஸ் லைக் ஸ்வெட் இன் யோர் ஆம்பிட் யூ மைட் நாட் நோ இட் பட் அதர்ஸ் வில் ஸ்மெல் இட் அப்படிமா ஸோ என்னை பொறுத்தவரை இன்டெகிரிட்டியும் அதே தாங்க இன்டெகிரிட்டிங்கிறது மற்றவங்களுக்கு தெரியும் நாம் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்பதை நம்மளை பார்த்து அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க நம்ம வாழ்க்கை எப்படி வாழ்றோம் எவ்வளோ பஞ்சராக இருக்கிறோம் எவ்வளோ டிசிப்ளினா இருக்கோம் ஒரு ஆர்கனைசேஷன் ஈதோஸ்க்கு அளவுக்கு நம்ம சப்போர்ட் கொடுக்குறோம் ஆர்கனைசேஷனோட வேல்யூஸ்க்கு எவ்வளவு அலைண்டாக நாம் இருக்கோம் ஒரு பிரச்சனை வந்தாலும் கூட சிரித்த முகத்தோடு கையாளுகின்றோமா கம்பெனி விட்டுக் கொடுக்காம கம்பெனி எப்பொழுதுமே அண்ட் இண்டிவிஜுவல் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிறோமா இது எல்லாமே பார்ட்ஸ் ஆஃப் இன்டெகிரிட்டி எனக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய சேலஞ்ச் என்ன ஜென்சி ஜென்சி கிரௌட் பாருங்க இன்னைக்கு நீங்கள் ஜென்சி நேற்று நேபாளில் ஒரு பெரிய போராட்டம் கடந்த மூன்று நான்கு நாட்களாக பெரிய போராட்டம் எல்லாம் பார்க்குறீங்க அந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய இளைஞர்கள் சொல்லிட்டாங்க இருபத்தெட்டு வயசுக்கு மேலே யாருமே வந்துராதிங்க இந்த போராட்டத்தில் இருபத்தி எட்டு வயது கீழே மட்டும் தான் பங்கேற்கணும் எனபடி அபவுட் டுவெண்ட்டி எயிட் கெட் அவுட் இப்போ நீங்கள் எல்லாமே ஆவரேஜ் ஏஜ் டுவெண்ட்டி ஃபோர் யூஆர் த ஜென்சி கிரவுட் ஸோ அவங்க ஜென்சி டிஃபைன் பண்றாங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்காக ஒரு நாட்டை நாங்களே உருவாக்க போறோம் நீங்கள் பாருங்க ரொம்ப கரப்ஷன் ஆயிப்போச்சு பொலிட்டிஷியனுடைய குழந்தைங்கலாம் பாருங்க எல்லாமே வெளிநாட்டில் படிக்கிறாங்க அவ்வளோ சொத்து சம்பாதிக்கிறாங்க நாங்கெல்லாம் ஏழையா வருஷத்துக்கு எட்டு லட்சம் பேர் இந்தியாவுக்கு வேலைக்கு போறோம் எததோ வேலை பார்க்கறோம் உலகம் முழுவதும் வேலைக்கு போறோம் இதாங்க அந்த நாட்டினுடைய நிலைமையான ஒரு பெரிய போராட்டம் நடிச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் பார்லிமெண்ட்டை கொளுத்தி பெரிய பஞ்சாயத்தெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏன்னா இன்னைக்கு ஜென்சிக்குறவு ரொம்ப ரெஸ்லெஸ்ஸாக இருக்கிறார் உடனடியாக நடக்கணும் இன்னைக்கே நடக்கணும் இப்பவே நடக்கணும் அப்படின்னு தவறு கிடையாது இன்னைக்கு அந்த அதை எப்படி நீங்க டெம்பர் பண்றீங்க அப்படிங்கறதா என்னை பொறுத்தவரை உங்களுக்கு இருக்கக்கூடிய முதல் சேலஞ்ச் ஒரு கம்பெனில வேலை பார்க்குறோம் பக்கத்து கம்பெனியில கொஞ்சம் சேலரி சேர்த்து கொடுக்குறாங்க நம்ம கிளம்பி போயிடலாமா அட்ஸ் அ டெம்டேஷன் அட்ஸ் அம் இட்ஸ் டெஸ்ட் ஆஃப் யூர் இன்டிகிரிட்டி இல்ல அந்த கம்பெனிக்கு போயிட்டோம் அதுல அந்த கம்பெனியில கொஞ்சம் சேலரி அதிகமாக கொடுக்குறாங்க அங்க போயிடலாமா எகெயின் அ டெஸ்ட் ஆஃப் யூர் டெம்டேஷன் இன்னைக்கு இந்த உலகம் உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்குதுன்னா யூ வில் ஸ்டே ஸ்டேபிள் ஃபார் சம் டைம் நீங்கள் இந்த கம்பெனியை விட்டு வெளியே போகிறீங்கன்னா என்னுடைய எதிர்பார்ப்பு நீங்கள் சொந்தமாக ஒரு நிறுவனம் ஆரம்பிப்பதாக மட்டும்தான் இருக்கணும் அதான் என்னுடைய எதிர்பார்ப்பு நான் வந்து இந்த எஸ்டூ எஸ்டூ எம் ஹெல்த்லேருந்து நான் வெளியே போகிறேன் ஐந்து ஆண்டுகள் போறேன் போகிறேன் பத்தாண்டுகள் கழிச்சு போகிறேன் ரொம்ப சந்தோஷம் நீங்கள் தனியாக ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறீங்கன்னா என்னை விட சந்தோஷப்படுறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க ஏன்னா இந்தியாவுக்கு இன்னைக்கு முதலாளிகள் வேண்டும் தொழில் ஆரம்பிப்பவர்கள் வேண்டும் நிறைய வேலை உருவாக்குறவங்க அது உங்கள் ஸ்பிரிட்டாக இருக்கணும் நான் இங்கே இருப்பேன் கற்றுக்குவேன் வேலை செய்வேன் ஹானஸ்ட்டாக இருப்பேன் எத்திக்கலா இருப்பேன்

அவங்களுக்காக நாம் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணனும் அப்படிங்கிறது இது நீங்கள் எப்படி தாண்டி வரப்போறீங்க அப்படிங்கிறது தான் உங்களுடைய கிரேட்னஸ் அதை டிட்டர்மைன் பண்ண போகுது பிகாஸ் மெனி டைம்ஸ் வி ஆர் நாட் வெரி இன்டெ இன்டெகிரிட்டி நம்ம கிட்ட கொஞ்சம் குறைவாக இருப்பதற்கான காரணம் மற்றவங்களுக்காக நம்ம வாழ ஆரம்பிக்கிறோம் அதனால சமூக வலைதளம் உங்களோட பின்னி பிணைந்து இருக்கிறது எதுவுமே நீங்க செய்ய முடியாதுங்க நீங்க டேட்டாலாம் நீங்க பாத்தீங்கன்னா சில டேட்டா நான் கொண்டு வந்தேங்க பட் பேச வேண்டாம் அப்படிங்கறக்காக எக்ஸ்டம் போரா பேசுறேங்க ஒரு நாளைக்கு இந்த உலகத்துல ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் டூ மில்லியன் டெராபைட் ஆஃப் டேட்டாவை நம்ம உருவாக்குறோம் 2024 போன ஆண்டுல மொத்த இமெயில்ஸ் த்ரீ சிக்ஸ்டி ஒன் பில்லியன் இமெயில்ஸ் நம்ம அனுப்பிச்சிருக்கோம் கூகுள் ஒரு நாளைக்கு சிக்ஸ்டீன் பாயிண்ட் போர் பில்லியன் சர்ச்சஸ் செய்யறாங்க அப்ப ஒரு செகண்டுக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் சர்ச் கூகுள்ல நடக்குது யூடியூப் வீடியோ ஒரு நாளைக்கு ஒன் பில்லியன் ஹவர்ஸ் யூடியூப்ல வீடியோ பார்க்கறோம் ஆவரேஜா குளோபல் இன்டர்நெட் டிராஃபிக் போன ஆண்டு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி எயிட் எக்ஸா பைட் போயிருச்சு ஒரு எக்ஸா பைட்டுங்கிறது ஒன் பில்லியன் கிகா பைட் வாட்ஸ்அப் நம்ம வச்சிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட் பில்லியன் மெசேஜை ப்ராசஸ் பண்ணுது அது வீடியோவாக இருக்கலாம் டெக்ஸ்டாக இருக்கலாம் இமேஜாக இருக்கலாம் ஒரு நாளைக்கு இந்த உலகத்தில் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் வெப்சைட்டை புதுசாக உருவாக்குறோம் சொல்லிக்கிட்டே போலாங்க ஒன் பாயிண்ட் டூ ஃபோர் பில்லியன் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் போன ஆண்டு மட்டுமே நூற்றி இருபத்தி நான்கு கோடி ஸ்மார்ட் ஃபோனை உருவாக்கணும் ஸோ அவ்வளோ டேட்டா வேர்ல்டு எங்கே பார்த்தாலும் டேட்டா அந்த டேட்டாலாம் நீங்கள் இன்னைக்கு இருக்கீங்க யூஆர் டீலிங் வித் டேட்டா அந்த டேட்டாவோ இன்டெகிரிட்டி இருக்கணும் அதில் ஒரு கரெக்ட்னஸ் இருக்கணும் அதில் ஒரு நேர்மை இருக்கணும் ஏன்னா அதை நம்பி யாரோ பில்லிங் போடுவாங்க கோடிங் போடுவாங்க ஒரு சின்ன தவறாகிச்சுனா கூட ஹாஸ்பிட்டல் எங்கேயாச்சும் மாற்றி என்ட்ரு போ பண்ணும்போது தவறான ஒரு மெடிசன் அவங்களுக்கு போகும் தவறான பிரிஸ்கிரிப்ஷன் போகும் ஸோ டேட்டாவை டீல் பண்ணக்கூடியவங்க நீங்கள் டேட்டாக்குள்ளேயே வாழ்றீங்க அதனால் எப்படி இந்த சோஷியல் மீடியாவை கட்டுக்குள்ளே வச்சு உங்களுடைய வளர்ச்சிக்காக அதை பயன்படுத்த போகிறீங்க அப்படிங்கிறது அடுத்து நான் உங்கள் முன்னாடி வைக்கக்கூடிய கேள்வி நீங்கள் தான் யோசிச்சதற்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும் கடைசியாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்னைக்கு உங்கள் நிறுவனம் உங்களுடைய ஹெல்த் கேர் ப்ரொவிஷன் என்ன நீங்கள் பண்ணுறீங்களோ இட் இஸ் ஏஐ சென்சிட்டிவ் இன்னைக்கு ஏஐ எந்த ஸ்பீடில் வளருது பாருங்க இன்னைக்கு ஏஐயில் இருக்கும் இன்னொரு த்ரீ ஃபோர் இயர்ஸில் வில் கெட் இன் டு ஆர்டிஃபிஷியல் ஜென்ரேட்டிவ் இன்டெலிஜென்ஸ் ஏஜிஐக்கு போயிடும் விச் மீன்ஸ் கம்ப்யூட்டர்ஸ் மைட் ஹவ் மோர் மைண்ட் அன் அ ஹியூமன் பீங் அதில் நீங்கள் இருக்கீங்க ஸோ அடுத்த ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் இந்த கம்பெனிக்கு ஒரு சேலஞ்சிங்கான பீரியட் இங்கே இருக்கக்கூடிய லீடர்ஸ் எல்லாம் யாரோ ஃப்ரெண்டில் இருக்காங்களோ இந்த ஏஐ அவங்க நேவிகேட் பண்ணி அடுத்த கட்டம் அவங்க எடுத்துகிட்டு போகணும் ஏஐ ப்ரூஃப் பண்ணனும் அவங்க

ஒரு டீமா இந்த கம்பெனிங்கிறது உங்களுடைய குடும்பம் உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்த ஒரு இடம் உங்களுக்கு மரியாதை கொடுத்த ஒரு இடம் உங்க குடும்பத்துக்கு கௌரவம் கொடுத்த ஒரு இடம் அப்படிங்கிற ஞாபகம் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் நீங்களும் வளரணும் கம்பெனியும் வளர்த்தணும் இந்தியா நீட்ஸ் லார்ட் ஆஃப் கம்பெனிஸ் ஒன் பில்லியன் டாலர் ரெவென்யூக்குள்ள நிறைய கம்பெனிகள் போகணும் காரணம் இந்தியாவுடைய வளர்ச்சி உங்களை போன்ற இளைஞர்கள் கையில் இருக்கு கடைசியா ஒரே ஒரு கதையை சொல்லி முடிச்சுக்கிறேங்க காரணம் சின்ன குழந்தைங்க கதையை சொல்றதா கொஞ்சம் ஈஸி தான் ஏன்னா நம்ம பெரிய ஸ்பீச் கொடுத்தோம்னா அவங்களுக்கு போர் அடிச்சு போயிடும் இது அடிக்கடி சைனீஸ் பழைய பழைய சைனீஸ் ஸ்டோரிங்க அது இது எதுக்கு நான் உங்களுக்கு வாழ்க்கையில ஃபேட்டை பத்தி கர்மாவை பத்தி சொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த கதையை சொல்றேன் இரண்டு விவசாயிகள் இருக்கிறாங்க சைனாவுடைய ஒரு பகுதியில் ஒரு விவசாயிட்ட ரெண்டு குதிரை இன்னொரு விவசாயிட்ட ஒரு குதிரை அந்த விவசாயினுடைய ஒரு குதிரை வச்சிருக்கிற விவசாய குதிரை ஓடிடுது காலம் போயிருது நம்ம கிராமத்தில் உங்களுக்கு தெரியும் மாடி இறந்துட்டா கூட நம்ம எல்லாம் போய் துக்கம் விசாரிப்போம் ஐயோ மாடி இறந்துச்சுங்களா ரொம்ப விசாரி அவங்களுக்கு அது ஒரு அசட் அதே மாதிரி எல்லாம் வர்றாங்க அண்ணே என்னன்னே பேட் லக் உங்களுக்கு ஒரே ஒரு குதிரை வச்சிருந்தீங்க குதிரை ஓடி போயிடுச்சு வாட் அ பேட் லக் ஃபார் யூன் அது சொன்னார் பரவாயில்லைங்க இதுவும் கடந்து போகும் அப்படின்னு கொஞ்ச நாள் கழிச்சு சண்டை வருது ராஜா சொல்றாரு யாருக்கிட்ட எல்லாம் குதிரை இருக்கோ எல்லாம் குதிரை எடுத்துட்டு வாங்க சண்டைக்கு போகலான்னு ஒரு மேல் உங்கள் வீட்டில் குதிரை இருந்தால் கண்டிப்பாக சண்டைக்கு வரணும் அப்போ ஓடி போன குதிரை அந்த தோட்டத்துக்காரர் சண்டைக்கு போக வேண்டாம் ஆனால் பக்கத்தோட்டத்தில் குதிரை ஓடாம இருக்கு அவர் குதிரை எடுத்துட்டு சண்டைக்கு போறார் அப்போ எல்லாம் வந்து குதிரை காளாமல் போனோம்ன்ற சொல்றாங்க அப்பா எவ்வளோ பெரிய லக்கு நீங்கள் இன்னைக்கு சண்டைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை உங்கள் குதிரை ஓடி போனாலும் நீங்கள் வீட்லேயே இருக்கீங்க ஆனால் பக்கத்து ஓட்டத்தில் பாருங்க அவர் குதிரை வச்சிருந்தனால இன்னைக்கு போருக்கு போறாரு என்ன வேணாலும் நடக்கலாம் போர்லேயும் அப்பவும் சொல்கிறாரு இதுவும் கடந்து போகும் அந்த குதிரை வச்சிருக்கிறோம் போருக்கு போகிறாரு போரில் சண்டை போடுறாரு காலை இழந்து விடுகின்றார் அந்த வாரல சண்டையில் கால் போயிடுது உடனே வீட்டுக்கு வர்றார் எல்லாம் அவங்க வீட்டில் போய் சொல்கிறாங்க ஐயோ பாருங்க குதிரை ஓ ஓடி போயிருந்தா நீங்கள் தப்பிச்சிருப்பீங்க குதிரை ஓடாதனால தான் உங்களுக்கு கால் போச்சு என்ன ஒரு பேட் லக்குங்கிறாங்க எதுக்காக இந்த கதையை சொல்கிறாங்க இந்த ஃப்ளோவை நீங்கள் பார்க்கணும் எந்த தோட்டத்தில் அந்த குதிரை ஓடி போச்சோ அந்த குதிரை ஒரு ஆறு மாசம் கழிச்சு இன்னொரு குதிரையோட தோட்டத்துக்கு வருது ரெண்டு குதிரையா வருது மறுபடியும் ஊருக்காரங்க வர்றாங்க ஆனா சூப்பர்னா ஒரு குதிரை ஓடி போச்சு ரெண்டு குதிரை வீட்டுக்கு வந்திருக்கு சூப்பர் லக்கி நான் அதுக்கு அந்த விவசாயி சொல்றாரு இதுவும் கடந்து போகும் அப்ப அந்த விவசாயினுடைய மகன் சரி நமக்கு தான் ரெண்டு குதிரையா வந்துருச்சு நான் அப்பாட்ட சொல்றாரு அப்பா அந்த குதிரையில் ஏறி நான் போட்டுமான் அப்பா சொல்றாரு போயிட்டு வாப்பான் சோ எந்த குதிரை ஓடி போய் இன்னொரு குதிரையோட வந்துச்சோ அந்த விவசாயி மகன் அந்த குதிரையிலே திரும்ப ஏறி போறாரு கீழே விழுந்து இடுப்பை உடச்சுக்கிறார் மறுபடியும் கிராமத்துக்காரவங்க வர்றாங்க என்ன பேட் சார் ஓடி போன குதிரை இன்னொரு குதிரையை கொண்டு வந்து அதுல உங்க மக மகம் போய் இடுப்பு உடஞ்சி போச்சு அதுக்கும் அந்த விவசாயி சொல்றாரு இதுவும் கடந்து போகும் அதனால உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை பார்ப்பீங்க ஒரே வார்த்தையை மட்டும் சொல்லுங்க இதுவும் கடந்து போகும் காரணம் என்னன்னா எது நல்லது கெட்டதுன்னு உங்களுக்கு தெரியாது நேரத்தில் ஏன் இந்த கம்பெனியில் இருக்கீங்க உங்களுக்கும் தெரியாது எனக்கு தெரியாது லாஃப் கர்மா ஏன் நீங்க ஊரை வெட்டி உலக தூரத்தில் இருக்கீங்க லாஃப் கர்மா நீங்கள் கெட்டதுன்னு நினைப்பீங்க அதை ஐந்தாண்டுகள் கழித்து பார்க்கும்போது உங்களுக்கு நடந்த பெரிய நல்லதே அதாகத்தான் இருக்கும் இன்னைக்கு நல்லதுன்னு நினைப்பீங்க ஐந்து ஆண்டுகள் கழித்து பார்க்கும்போது உங்களுக்கு நடந்த கெட்டதே அதாகத்தான் இருக்கும் அதனால் அந்த சைனீஸ் குதிரை ஸ்டோரி எப்போ நான் வச்சுக்கங்க எது நடந்தாலும் புன்னகையோடு கம்பீரத்தோடு வெற்றி நடையோடு அதை கடந்து போக கத்துக்குங்க வாழ்க்கை இனிமையாக இருக்கும் சிறப்பாக இருக்கும் நீங்களும் நன்றாக இருப்பீங்க இந்த கம்பெனியும் நன்றாக இருக்கும் இந்த கம்பெனியும் அடுத்த கட்டத்திற்கு போகும் மறுபடியும் ஒரு முறை இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆயிரத்தி அறுநூறு அன்பு சகோதரிகளுக்கும் கேசரி சந்த் சேத்யா அந்த ஐயா அவர்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தினுடைய பெண்மணிகள் எல்லாம் வந்திருக்கிறாங்க அவர்களுக்கும் இந்த குடும்பத்தினுடைய இளையவர்களுக்கும் எம் ஹெல்த் நிறுவனத்தினுடைய சீனியர் பீப்பிள் ஊ ஆர் பார்ட் ஆப் தி லீடர்ஷிப் டீம் மேனேஜ்மெண்ட் டீம் அவர்களுக்கும் இந்த கம்பெனியில் பணிபுரியக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகள் எம்ப்ளாயா யாரை இருக்கீங்களே நாளைக்கு நீங்க லீடர்ஸாக வரணும் இடசா வந்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் நீங்க ஓனஸா வரணும் அதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு இந்தியாவுடைய வளர்ச்சி உங்கள் கையில் இருக்கு நன்றாக வர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த நிறுவனத்துக்கு நன்றி தெரிவித்த தன்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா மாதாச்சு